இல்லைன்னா ஜிகு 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 ஜிகுன்னு மின்னும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பிரிண்டட் காட்டன் முந்நூற்றம்பது ரூபா. அது குவாலிட்டிக்காக சாரி வாங்கினா சூப்பராக இருக்கும். நம்ம இளம்பிள்ளையிலே ட்ரெண்டிங்காக போகிற குபேரப்பட்டு கலெக்ஷன்ஸ். இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிசைன்ஸும் சரி, நம்மக்கிட்ட ப்ளவுஸ்லேயும் வந்து டிசைன் வந்துடும். அருமையாக இருக்கும். சீலை கொஞ்சம் கூட டேமேஜ் வராது. வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இந்த சாரி கொடுத்துட்ருக்கோம். எப்படி இதில் ரெண்டு ரேக்கில் இருக்கிறது ஃபுல்லாக குபேரப்பட்டு. இதில் நம்மக்கிட்ட இன்னும் குடோனில் ஒவ்வொரு சாரிக்கும் நூறு நூறு கலெக்ஷன் செட் சாரி வச்சிருக்கோம். இதில் வேணும்னாலும் உடனே ரெடி பண்ணிக்கலாம். டைம் மட்டும் இருந்தால் ஓகே தான். இதுதான் விசிறிங், அதாவது ஃபோல்டிங் மட்டும், ஃபுட் ஃபோல்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா விசிறி மடி. இது வந்து இந்த சாரி ரெண்டும் சேம் குவாலிட்டி தான். வெறும் செவன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இந்த சாரியும் வெறும் செவன் ஃபிஃப்டி தான். எந்த சாரியுமே வந்து இங்கே தௌசண்ட் டூ ஃபிஃப்டி இந்த மாதிரிலாம் எந்த சாரியுமே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்குள்ளேயே தான் இருக்கும். ஆனால் வெளியில் நான் எங்ககிட்ட தௌசண்ட்குள்ளே இருக்க சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. ஆல்சல் பிரான்ச்சுக்கு கிராண்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சாரி வெறும் எழுநூற்றம்பது ரூபா. இந்த சீலைனா வெளியிலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போடணும். வெறும் எழுநூற்றம்பது ரூபா. ஓகேங்களா? வெறும் எழுநூற்றம்பது ரூபா. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர் தான் இருக்குது. மீதி கலெக்ஷன்ஸ்லாம் அங்கே அப்படி அடி அடுக்கி வச்சிருக்கோம். அப்படி காட்டுங்கப்பா. அங்கே கீழே இருக்க பாருங்க. இதில் செட் சாரி வேணா கூட எடுத்துக்கலாம். வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி போட்ட மாதிரி கூட இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டி நீங்கள் வந்து கையில் கிளாத்லாம் தொட்டு பார்த்துட்டீங்கன்னா வாங்காத போக மாட்டீங்க. அது வேறு விஷயம். ரொம்ப high quality cotton, right range அதிக ரேட்டு. ஆனால் இந்த சாரியில் இருக்க ஸ்பெஷாலிட்டின்னு எதுவும் இல்லை. ஆனால் குவாலிட்டிக்காக இந்த சாரி வாங்கலாம். டிசைன்லாம் பெருசாக இருக்காது. குவாலிட்டிக்காக சாரி வாங்கலாம். சூப்பராக இருக்கும். கஸ்டமர் வரவங்களா இந்த சீலையை தான் எடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு பேருக்கு நேற்று தான் இது வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அவ்வளோ கிளியராக சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த டிசைன்ஸ் தான் இந்த சாரி கொடுத்துட்ருக்கோம். இதே புட்டாயம் போஸில் இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச சாரி. பார்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சிருக்கு. ஒவ்வொரு புட்டாக்கும் தனித்தனியாக ஸ்டோன் வச்சிருக்கும். கட்டினீங்கன்னா நைட்லலாம் ஜிகு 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 ஜிகுன்னு மின்னும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இன்னொன்று நம்மக்கிட்ட ரீசெண்டாக ரெடி பண்ண சாரி தான் இந்த டிசு சாரி. இந்த டிசு சாரியை நம்மக்கிட்ட இல்லை, வெளியெல்லாம் செவன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம எவ்வளோ தெரியுமா கொடுத்துட்ருக்கோம்? வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த சாரியோட டிசைன் புட்டாலாம் பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து உங்களால், அதாவது இந்த வீடியோவில் மட்டும் கிளாத்தை உங்களால் ஃபீல் பண்ண வைக்க முடியும்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற எல்லா சேலையும் விற்றுரும். அந்த அளவுக்கு கிளாத்லாம் ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு சில்க் காட்டன் கோட்டா சாரீஸ் இது எல்லாமே காட்டுங்க. இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான, அதாவது ஒரு டீச்சர்ஸ், காலேஜ் ஸ்டாஃப் இந்த மாரி கொஞ்சம் டீசெண்டாக கட்டிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி சாரீலாம் சூப்பராக இருக்கும். குறையே சொல்ல முடியாது. ஏதாவது சாரீக்கு நாங்கள் ரேட்டு தெரில சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் கா அதை ஃபோட்டோ எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு நம்பர் இல்லை மூணு நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா வேறு கலெக்ஷன்ஸ் கூட நிறைய இருக்குது, உங்களுக்கு அனுப்புவேன். பிரிண்டட் காட்டன் முந்நூற்றம்பது ரூபா. எவ்வளோ? முந்நூற்றம்பது ரூபா. இன்னொன்று நம்மக்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப ஹை நிறைய சேல் இருக்குது. ரொம்ப கம்மி ரேட்டுக்கு முந்நூறுரூவாயிலேருந்து வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா மேலே அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கமும் அப்படியே காட்டுங்க. எல்லா சீலையும் முந்நூறுரூவா தான். பிளைன் சாஃப்ட் சில்க். ரெகுலராக நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ணதான் இந்த மாதிரி ஆஃபர் சாரீஸ் நாங்கள் போடுறதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். ஓகேங்களா?